மேட்டுப்பாளையத்தில் நடந்த மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் நகரமன்ற கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் மீது தாக்குதல் நடத்திய திமுக நகர்மன்ற கவுன்சிலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக கவுன்சிலர்கள் புகார் அளித்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியின் சார்பில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி இன்று சி எஸ் ஐ சர்ச்சில் நடைபெற்றது. பதிமூன்று துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்று மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க நடத்தப்பட்ட இந்த முகாமில் காவல்துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். இந்த நிலையில் மேட்டுப்பாளையம் நகராட்சியின் சிறப்பு நகரமன்ற கூட்டம் கடந்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்றது. அப்போது நகரமன்ற கூட்டத்தில் நகராட்சி ஆணையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்காத நிலையில் கூட்டத்தை ரத்து செய்ய கோரி அதிமுக கவுன்சிலர்கள் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. அப்போது அதற்கு திமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பொழுது நடந்த ரகளை சம்பந்தமாக திமுக கவுன்சிலர்கள் இருவர் நாற்காலியை அதிமுக கவுன்சிலர்கள் மீது தூக்கி எறிந்தனர். இது சம்பந்தமாக அதிமுக கவுன்சிலர்கள் சார்பில் காவல்துறையில் புகார் அளித்த நிலையில் திமுக கவுன்சிலர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அதிமுக கவுன்சிலர்கள் எட்டு பேர் திமுக கவுன்சிலர்கள் அளித்த புகாரை ஏற்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் திமுக கவுன்சிலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனையடுத்து இன்று மேட்டுப்பாளையம் நகராட்சியின் சார்பில் நடைபெற்ற மக்களோடு முதல்வர் நிகழ்ச்சியில் அதிமுக கவுன்சிலர்கள் தனசேகரன், சுனில்குமார் உள்ளிட்டோர் தங்கள் மீது நாற்காலியை தூக்கி எறிந்து தாக்குதல் நடத்திய திமுக கவுன்சிலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக கவுன்சிலர்கள் சார்பில் காவல்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஒருதலை பட்சமாக தங்கள் மீது வழக்கு போட்ட காவல்துறை தாக்குதல் நடத்திய திமுக கவுன்சிலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளிக்கப்பட்டது. மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் மனு அளித்தால் முப்பது நாட்களில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதால் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என நகராட்சி அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்நோக்கி உள்ளனர்.